இது cricket bat zero one two three four five எல்லாம் சைஸ் வரும். சின்னது இதெல்லாம் ஒரு one seventy five to one nine five one ninety five வரைக்கும் வரும்.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ சார்? One seventy five. ஓகே, இப்போ plastic shuttle cock.
ரொம்ப low Price.
Okay okay. இங்கே பாருங்கள், செட்டில் காக்கு பாலு.
ஒரு ஃபிஃப்டி
இது எவ்வளோ சார்?
ஆவரேஜ் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ்.
ஓ, ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
இது ஒரு இது ஒன் டூ ஃபைவ் வரைக்கும் சைஸ் வரும்.
ஓ, ஆர்சி பிராண்டு. ஓ, ஒன் டூ ஃபைவ் வரைக்கும் சைஸ் இருக்குது சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது ஒரு ஆவரேஜ் டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க கேம் ஐட்டத்தில்.
டூ டுவெண்ட்டி ஃபைவ் கேம் ஐட்டமில் கேம் கேம் ஐட்டமில் அக்கச்சக்கமாக மாடல் இருக்குது. Ludo, snake, business, chess.
Okay.
நான் ஒரு டுவெண்ட்டி ருபீலேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஓ, பாருங்கள், இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நான் இது carrom coins, carrom board, carrom போர்டில் மாடல் இருக்குது.
ஓகே ஓகே.
டுவெண்ட்டி டூ ருபீலேருந்து இருக்குது.
பாருங்கள், இதெல்லாம் வந்து இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஃபோர்ட்டி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்னைக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் இருக்கக்கூடிய sowcarpet டைக்கு தான் வந்திருக்கிறோம். அங்கே காசி செட்டி ஸ்ட்ரீட்டில் குட் லக் பிளாஸ்டிக் கடை இருக்குது. அதுக்கும் பக்கத்தில் ஒரு சந்து போகுதுங்க. அந்த சந்தில் கொஞ்சம் முன்னாடி போனோம்னா பார்த்தீங்கன்னா இளைஞர்கள், மாணவர்கள் எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு ஷாப் இருக்குது. அதுவும் wholesale ஷாப்பு. ஆமாங்க, ஸ்போர்ட்ஸ் கடை, Mataji sports. இது பார்த்தீங்கன்னா number four Balasubraya lane, crossing Kasi Chetty street இதோடைய லொக்கேஷன் அட்ரஸ்ஸு. உண்மையாகவே wholesale ப்ரைஸில் கிரிக்கெட் பேட்டு, அதுக்கப்புறம் வந்து டென்னிஸு, இப்படி பல்வேறு வகையான விளையாட்டுகளுக்கான அனைத்து பொருட்களும் ஹோல்சேலில் தராங்க. நம்ம சேனலுக்கு இப்போ புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். உண்மையாகவே வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ உள்ள ஸ்போர்ட்ஸுக்கான இதெல்லாம் பார்க்கலாம் சார். ஒவ்வொரு கலெக்ஷனாக சொல்லுங்கள் சார்.
இது cricket bat zero one two three four five எல்லாம் சைஸ் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும். நான் கம்மி ரேட்டில்.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இதெல்லாம் ஒரு one seventy five to one nine five one ninety five வரைக்கும் வரும்.
One seventy five. ஓகே okay sir.
எல்லாம் பெரிய சைஸ் வரைக்கும். அப்புறம் இல்லை மேலே பார்த்தேன்னா இது ஒரு ஒரு பாப்புலர் விலோ.
ஓகே,
இது வரும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து. ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும்ல சார்?
ஆ சூப்பர் இருக்கும். Light weight ஒரு nine fifty to eight hundred gram.
okay okay sir. Okay sir.
இல்லை full light weight.
Oh, light weight.
Full and full light weight.
Okay
இல்லை மேலே பார்த்தேன்னா ஒரு இது ஒரு சூப்பர் பிராண்ட் வருது கேடபிள்யூ.
okay sir.
இது கூட ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரும்.
ஓகே.
இல்லை அப்புறம் பார்த்தேன்னா இது ஃபுல் ஸ்கூப்போட full light weight
Oh oh, full light weight. Okay sir.
seven fifty gram to nine fifty gram.
ஓ,
நான் ஒரு இது ஒரு ஒரு நைன் ஃபிஃப்டி ரேஞ்சில் வரும். இல்லை இல்லை கம்மியில் கூட வரும், பட் வெயிட் வரும்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து வெயிட் வரும். Okay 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 sir.
இது வந்து ஒரு tennis ball bat விளையாடுறது.
Tennis ball bat. Okay sir.
ah கொஞ்சம் திக்காக வரும், but light weight.
Okay, light weight. Okay okay sir. Sir அடுத்த கலெக்ஷன் சார்.
இது ஷட்டில் பேட் வரும்.
Shuttle bat sir.
With கவரோட ரொம்ப கம்மி ரேட்டில் வரும்.
ஓகே.
நான்
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது ஒரு எவரேஜ் நைன்ட்டி ருபீலேருந்து ஸ்டார்டிங் வரும்.
தொண்ணூறு ரூபாயிலேருந்து சார். ஓ, ஓகே ஓகே.
தொண்ணூறுரூவாலேருந்து ஸ்டார்டிங் வரும். இல்லை ஒரு இன்னொரு இது கட்டு ரொம்ப டைட்டு கட்டு வரும்.
ஓ ஓ, செம்ம சூப்பர் குவாலிட்டி சார்.
ஒரு சூப்பர் குவாலிட்டி. இல்லை மேலே ஒரு கோக்கோட இது வரும்.
ஓ, இது பூவோட அந்த வந்துடும்ல சார்? பா ஓகே.
ஆ பூவோடய வரும். நான் இல்லை கிட்ட கிட்ட ஒரு ஐம்பது டு அறுபது மாடல் இருக்கும்.
ஐம்பது டு அறுபது மாடல். அதெல்லாம் எவ்வளோ சார்?
இது ரொம்ப கம்மி ரேட் தான்.
ஆ,
அப்புறம் இது சிங்கிள் பீஸ் ஒயிட் பாடி, ரொம்ப டைட் கட்டு.
ஓ, சிங்கிள் பீஸு சார்.
ஆ
ஓ, ஒயிட் பாடி. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
ஒரு இது ஒரு average one ten to one twenty rupees starting வரும்.
One ten, நூற்றி பத்து ரூபா, நூற்றி இருபது ரூபா.
இல்லை நிறைய மாடல் இருக்கும்.
Okay okay sir.
With கவரோட, கவர் இல்லாமல், ஆஃப் cover, full cover, நிறைய மாடல் இருக்கும்.
O ஓகே.
ஆனால் இதே ஒரு நம்ம ஆர்ஓசி பிராண்ட்,
ஆருஸ்டே பிராண்டு.
இது நமக்கு ஒரு பிராண்ட் இருக்குது, ஒன் பிராண்ட் தான்.
ஓகே.
இல்லை ஒரு பத்து பாஞ்சு மாடல் இருக்கும்.
பத்து பாஞ்சு மாடல் இருக்குது சார்.
ஆமாம் ஜி.
ஓகே. இதெல்லாம் எந்த மாடல் சார்?
இது வித்தவுட் ஜாயிண்டோட.
ஆ ஓகே.
இல்லை ஒரு பிராண்டில் ஒரு பத்து பாஞ்சு மாடல் இருக்குது.
இந்த பிராண்டில் பத்து பாஞ்சு மாடல் சார்.
ஆ இது ஒரு கோனெக்ஸ் பிராண்டில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது மாடல் இருக்குது
ஓ, கோனெக்ஸ் பிராண்டில் இருபது முப்பது மாடல் இருக்குது.
இருக்குது
ஓகே ஓகே சார். இதெல்லாம் ஆவரேஜாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
ஸ்டார்டிங் நைன்ட்டி ருபீலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
நைன்ட்டி ருபீஸ்லேருந்து இருக்குது.
ஒரு எயிட் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது செட்டோடு.
ஓ, தொண்ணூறுபாயிலேருந்து எட்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
அப்புறம் இதே எல்லாம் யோனெக்ஸ் யோனெக்ஸ் எல்லாம் வாங்கணுன்னா கூட எல்லாமே கிடைக்குது.
Yonex okay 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 sir, okay sir. எல்லாம் பிராண்டட் தாங்க.
இது அரிசி பிளாஸ்டிக் ஷட்டில் காக் வரும், ரொம்ப Low price.
ஓ, plastic shuttle cock. Okay okay. இங்கே பாருங்கள், செட்டில் காக்கு பாலு.
ஒரு ஃபிஃப்டி
இது எவ்வளோ சார்?
ஆவரேஜ் ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி ருபீஸ் wholesale.
ஓ, ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் இருக்கும்.
இது ஒரு ஹண்ட்ரட் ருபீஸு.
ஓகே. அது எத்தனை பீஸ் சார் இருக்கும்?
இல்லை டென் பீஸ் இருக்கும்.
பத்து பீஸ் இருக்குங்க.
இது same model Yonex three fifty மாதிரி இருக்கும், அரிசி த்ரீ ஃபிஃப்டி மாடல்.
ஓகே.
நான் இது ரொம்ப கம்மி ரேட் தான். ஒரு ஆவரேஜ் ஒரு two fifty rupees to one eighty range.
இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும்? இரநூத்தம்பது இரநூத்தம்பது ரூபாங்க.
ஆ அப்புறம் ஒரு இது ஃபெதில் ஒரு பத்து மாடல் வரும், தனியாக தனியாக மாடல் இருக்கும்.
ஓகே ஓகே சார். ஓ ஓகே.
நான் இது இருக்குது one sixty rupees.
One sixty rupees, one seventy rupees இந்த.
ஹண்ட்ரட்லேருந்து ஒரு டூ ஃபிஃப்டி வரைக்கும் நிறையா மாடல் வரும்.
ஓ, நூறுரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் வே நிறைய மாடல் இருக்குதுங்க.
இது எல்லாமே ஹோல் wholesale ப்ரைஸ் தான்.
Okay sir, okay sir. அடுத்த கலெக்ஷன் சார்,
இது ஃபுட்பால் மாடல் வரும்.
Football model.
இது ஆர்யூசி பிராண்ட்லேயே வரும்.
ஓ, ஆர்யூசி பிராண்டு.
இல்லை ஒன் டூ ஃபைவ் வரைக்கும் சைஸ் வரும்.
ஓ, ஒன் டூ ஃபைவ் வரைக்கும் சைஸ் இருக்குது.
நான் ஃபுல் சைஸ், Size கூட ஸ்டாண்டர்ட் சைஸ் தான்.
Full.
குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே சார்.
லீக்கேஜ் வீக்கேஜ் எதுவுமே வராது. இந்த மாதிரி இது பேக்கிங் வரும்.
ஓகே.
நான் இல்லை ஒன் டூ ஃபைவ் வரைக்கும் எல்லா சைஸ் வரும். அது மிக்ஸ் கலர் வரும்.
Mix colour sir. இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
இது ஒரு ஆவரேஜ் டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் வரும், த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் வரும்.
ஓகே ஓகே. அடுத்தது சார்?
அப்புறம் இல்லை இது வாலிபாலில் நம்ம பேரில் வரும், ஆர்யூசி பிராண்ட்லேயே வரும்.
ஆர்யூசி பிராண்டு சார்.
ஆ இல்லை லோ ரேஞ்ச்லேருந்து டூ ஃபார்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஓகே. ஓ,
ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து சிக்ஸ் சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் வரும் நார்மல் மாடல்.
இரநூத்தி நாற்பது ரூபாயிலேருந்து அறநூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் இருக்குது சார்.
ஆ அப்புறம் இல்லை நிவியா, கோஸ்கோ, எஸ்எஸ் இதெல்லாம் வேணும்னா, சாரி நிவியா, கோஸ்கோ, தனீஸ் இதெல்லாம் வேணும்னா கூட கிடைக்கும்.
ஓகே ஓகே சார். ஓ ஓ ஓ ஆ, இந்த பிராண்டெலாம் எவ்வளோ சார்?
மொஞ்சோ இதே கூட ஒரு ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் வரும் சார்.
ஓ, நானூற்றம்பது ரூபாயிலேருந்து.
ஆ இது மாடல் கூட இருக்குது.
ஓகே. இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது.
அப்புறம் இது இது மேலே கூட இருக்குது.
நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. உண்மையாகவே wholesale ப்ரைஸுக்கு தான் தராங்க. வெளியிலலாம் வாங்கினீங்கன்னா ரொம்ப ரேட்டு அதிகமாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே ஸ்போர்ட்ஸுக்கான பொருள் தான் இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். வரீங்க?
Thirumaisai.
Okay okay okay. இது என்ன வாங்க வந்தீங்க?
Bat grip.
Okay okay. பாருங்கள்,
இது செஸ் கேம் ஐட்டமில் கேம் கேம் ஐட்டமில் அக்ஷகமாக மாடல் இருக்குது.
கேம் ஐட்டத்தில்.
Ludo, snake, business, chess.
Okay.
நான் ஒரு டுவெண்ட்டி ருபீலேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஓ, பாருங்கள், இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
நான் இதுக்கு காயின்ஸ் வாங்கணும்னா காயின்ஸ் கூட செப்பரேட்டாக கிடைக்கும்.
ஓ, காயின்ஸ்லாம் எவ்வளோ சார்?
காயின்ஸு ஒரு இருபத்தஞ்சி ரூபாலேருந்து ஸ்டார்டிங் வரும் சார்.
ஓ, இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
அப்புறம் இந்த லூடோ செட்டோட காயின்ஸோட தான் ஒரு sixty five rupees, fifty five rupees, ninety five rupees, ninety five, இது எண்பத்தஞ்சு.
ஓ, காயின்ஸோடு வருது. அறுபத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா. okay. தொண்ணூத்தஞ்சு ரூபா.
இது மேக்னெட்டிக் செஸ்ஸில் மேக்னெட்டிக் ஹெவி குவாலிட்டி.
ஓகே. மேக்னெட்டிக்கா சார்?
ஆமாம், மேக்னெட்டிக் பிளாஸ்டிக் காயின்ஸ் கூட ஹெவி குவாலிட்டி வரும்.
ஓகே. இது எவ்வளோ சார்?
இது ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் வரும், ஒரு த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும்.
ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். அது பார்க்க முடியுமா சார்? ஓப்பன் பண்ணலாமா?
ஆ, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், மேக்னெட்டிக்கில் செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஓ, செம்ம சூப்பராக இருக்குது. ஓ, இந்த மாதிரி சார் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தாங்க ஸ்டார்டிங் ப்ரைஸு.
ம் இது மேக்னெட்டிக்கில் ரொம்ப பெரிய சைஸ் வேணும்னா கூட ஒரு ஆவரேஜ் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஓகே. இது எவ்வளோ சார்? ஐநூற்றம்பது ரூபா.
இது இது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேம் மாடல் நிறையா இருக்குது.
Okay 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 sir.
Game மாடல்னால் அக்ஷமாக இருக்குது, அது பார்த்துடும்.
Okay sir. இங்கே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டு கேம் மாடல் எல்லாமே இருக்குது. உண்மையாகவே வந்து குவாலிட்டியான கேம் மாடல் போர்டு எல்லாமே இருக்குது. இது எல்லாமே wholesale ப்ரைஸில் தராங்க. wholesale ஷாப்பு தான். நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த கலெக்ஷன் போகலாம்.
இது carrom coins, carrom board, carrom போர்டில் மாடல் இருக்குது.
ஓகே Okay sir.
இன்னும் கேரம் காயின்ஸ் ஸ்டார்டிங் இது இருக்குது, ஒரு டுவெண்ட்டி டூ ருபீலேருந்து இருக்குது.
பாருங்கள், இதெல்லாம் வந்து இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இப்போ நான் காட்டுறது.
ஃபோர்ட்டி,
அதுக்கப்புறம் இதெல்லாம் நாற்பது ரூபாயிலேருந்து. அடுத்தது சார்
ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சி, எழுபத்தஞ்சி, இன்னும் நிறைய மாடல் இருக்குது.
ஐம்பத்தஞ்சு. ஓ, இருபது ரூபாயிலேருந்து ஸ்டா ஹை ப்ரைஸ் எவ்வளோ சார்?
நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்குது.
நூற்றி எண்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
அப்புறம் கேரம் ஸ்ட்ரைக்கர் ஒரு எட்டு ரூபாலேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது.
கேரன் ஸ்ட்ரைக்கர் சார். ஓகே, இங்கே பாருங்கள், இது எட்டு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஆ, அப்புறம் கேரம் பவுடர் இருக்குது. ஆ, எட்டு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே, பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்குது கேரன் ஸ்ட்ரைக்கர்லாம். அதேமாதிரி கே கேரன் காயின்ஸ் வந்து இருபது ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
இது கேரம் காயின்ஸு, ஸ்ட்ரைக்கர், இதெல்லாம் மாடல் இருக்குது.
இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். கேரன் ஸ்ட்ரைக்கருக்கான மாடல்ஸு எல்லாமே டிசைன் டிசைனானது.
கேரம் பவுடர் கூட
பாருங்கள், எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பவுட்ருங்க. ஓ, பவுட்ரெல்லாம் எவ்வளோ சார்?
பவுடர் ஒரு ஃபைவ் ருபீலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. Piece
ஓ, இங்கே பாருங்கள், கேரன் போர்டுக்கான அந்த பவுட்ரு வந்து அஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அஞ்சு ரூபாயிலேருந்து highest price sir
sixty five rupees.
அறுபது ரூபா வரைக்கும் இருக்குது. சரி, அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஸ்டார்ட் இருக்குதுங்க. அஞ்சு ரூபா டு அறுபத்தஞ்சு ரூபா வரைக்குங்க. உண்மையாகவே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் எல்லாமே தராங்க. கேரம் போர்டு உட்பட எல்லாமே இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
இது swimming goggle,
இது பார்த்தீங்கன்னா swimming இதில் போடுற அந்த கிளாஸு, கண்ணுக்கு போடுற கிளாஸு பாருங்கள். இதெல்லாம் Super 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 கலர்ஸில் இருக்குது.
swimming goggle, swimming cap.
இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது அறுபத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பது வரும்.
அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் கேப்பு இல்லை?
ஆ,
ஓ, ஸ்விம்மிங் கேப்பு இதெல்லாம் எவ்வளோ சார்?
இது கூட அறுபது ரூபாலேருந்து ஒரு நூற்றி ஐம்பது வரை.
அறுபது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் இருக்குது பாருங்கள் மக்களே.
ஏர் கூலர் இருக்குது, ஸ்விம்மிங் சூட், ஸ்விம்மிங் ரிங்,
இங்கே பாருங்கள். இதெல்லாம் சார்?
ஸ்விம்மிங் கேப் தான்.
ஓ, இதுவும் பாருங்கள்.
Bubbles model, bubble model.
ஓ, பபுள்ஸ் மாடலு அறுபது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் இருக்குது.
அப்புறம்
காதில் போட்டுக்கிறது ஏர்பட்ஸு, தண்ணி பூராமல் இருக்கிறது. மொத்தம் செட்டு எவ்வளோ சார் இதெல்லாம்?
மொத்த செட் ஒரு நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் வரும்.
அவ்வளோதான் வரும் இல்லை? ஓ, நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து. இங்கே பாருங்கள்.
இது ரிங் இங்கே இங்கே போயிட்டு பாருங்க.
Swimming ring,
இது என்ன sir? Swimming
ring
swimming ring Jacket
ring. ஓ, இங்கே பாருங்கள், அந்த பாலு ஸ்விம்மிங் பா அதில் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது.
dress கூட இருக்கு.
அந்த ஸ்விம்மிங் ட்ரெஸ்ஸு கூட இருக்குது பாருங்கள். ஏகப்பட்ட கலெக்ஷனு, அதே மாதிரி கலர்ஸும் இருக்குது, குவான்டிட்டியும் இருக்குது, வித்தியாச வித்தியாசமான சைஸ்லேயும் இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு செட்டே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளே தான் வரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். யோகா மேட்டு.
Yoga mat eight mm,
ஓ, எயிட் எம்எம்மு சார். இதெல்லாம் எவ்வளோ சார் வரும்?
இது சார் ஸ்டார்டிங் லோ ரேஞ்சில் டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டி
பாருங்கள், லோ ரேஞ்சு வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
four mm, ah
இது நாலு எம்எம்மு. ஓகே, அடுத்தது
சிக்ஸ் எம்எம்.
six mm.
Six MM. பாருங்கள், நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி அதேமாதிரி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸும் இருக்குது.
அப்புறம்
Four mm, six mm, eight mm இப்படி இருக்குது. இரநூறுபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்பில் ஃபுல்லாக வந்து டிஸ்பிளே மட்டும்தான். குடோனில் ஏகப்பட்ட பொருட்கள் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது சாம்பிள் ஐட்டம் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா இது பெரிய குடோனே இருக்குது. வாங்க அடுத்த கலெக்ஷனுக்கு போகலாம் சார். அடுத்த கலெக்ஷன் சார் டென்னிஸ் பாலுங்களா?
டென்னிஸ் பால் ஆறு நல்ல குவாலிட்டி.
ஓகே, ஆர்யூசி சார். இதெல்லாம் எவ்வளோ சார் ப்ரைஸு?
ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஓ, இருபது ஒரு பீஸ் வந்து இருபத்தி நாலு ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு ஸ்டார்டிங் ஆகுதுங்க. அடுத்தது
இது ரொம்ப
Mercury plus
மெர்க்குரி ப்ளஸ்ஸு டென்னிஸ் பாலு கிரிக்கெ இதில் ஒரு பாக்ஸ் எவ்வளோ சார் இருக்கும்?
ஃபேமஸான பால். ஒரு பாக்ஸ் முந்நூற்றி இருபது ரூபா வரும்,
முந்நூற்றி இருபது ரூபா இருக்கும். எத்தனை பீஸ் சார் இருக்குது?
ஆறு பீஸு.
ஆறு பீஸ். ஓகே, இதுவும் சிக்ஸ் செட்டு.
six
இது இது என்ன சார்? இதுவும் டென்னிஸ் தானே இல்லை சார்?
ஆ, டென்னிஸ் பால் தான்.
இது எவ்வளோ சார்?
முந்நூற்றி பத்து ரூபா தான்.
முந்நூற்றி பத்து ரூபா, ஆறு பீஸ் இருக்குங்க. அடுத்தது இது ஸ்டெம்பரா சார்?
Pepsi
நூற்றி அறுபது.
ஓ, இல்லை பெப்சி எது சார்?
ஆ, நூற்றி அறுபது.
Pepsi Pepsi
நூற்றி அறுபது ரூபா. இங்கே பாருங்கள், பன்னெண்டு பீ எட்டு எட்டு பன்னெண்டு பீஸ் இருக்குது, நூற்றி அறுபது ரூபாங்க.
பன்னெண்டு பீஸ் வரும் டர்ஜன்.
Okay okay. அடுத்தது ஸ்டெம்பரா சார்?
ஆ,
ஸ்டம்பர்
இது எவ்வளோ sir?
Two eighty five rupees.
Two eighty five. பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸு டூ எயிட்டி ஃபைவ். அடுத்தது
சொக்கா சக்கா.
நூற்றி இரநூத்தி ஐம்பது ரூபா.
இரநூத்தம்பது ரூபா. ஓகே ஓகே. பாருங்கள், லப்பர் பந்துலேயே வந்து சாக்கோ சக்கா இரநூத்தம்பது ரூபா தான். அடுத்தது காரக் பாலுங்களா?
ம்
ஆ, பார்க் பால் இருக்குது, கிரிக்கெட் பால் இருக்குது, நிறைய பால் இருக்குது. எல்லா பால் என்ன பால் வாங்கினா
காரக் பால் காரக்.
டென்னிஸ் பால் இருக்கு அது.
ஓ, இங்கே பாருங்கள், ஏகப்பட்ட பால்ஸ் ஐட்டம். இது எல்லாமே பால்ஸ் தான். டென்னிஸ் பாலு, கிரிக்கெட் பாலு, காரக் பால், இதெல்லாம் இந்த பாக்ஸ்லாம் காரக் பாலு. உண்மையாகவே லோவஸ்ட் ப்ரைஸில் தராங்க, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் தராங்க. ஓகேங்க. இங்கே பாருங்கள், ஸ்கேட்டிங்குங்க. இது எல்லாமே ஸ்கேட்டிங் ஐட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இதே நார்மல் மாடல் இருக்குது. அப்புறம் ஷூவோடய வரும்.
ஓகே, இதெல்லாம் சார் எவ்வளோ சார் இது?
இதே ஒரு வரும் சிக்ஸ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் வரும்.
ஓ, இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேட்டிங் இது வந்து அறுநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
பிராண்டடு
இதெல்லாம் பிராண்டடு.
ஆ
இங்கே பாருங்கள், ஸ்கேட்டிங் ஷூ செம்ம சூப்பராக இருக்குதுங்க, லுக்காக இருக்குது. சார், இது சின்ன பசங்களா பெரியவங்க போடுறதா?
எல்லா சைஸ் இருக்குது.
எல்லா சைஸுமே இருக்குது. இது எவ்வளோ sir starting price?
Thousand one fifty rupees வரும்.
Thousand one ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இங்கே பாருங்கள்.
அப்புறம் ஸ்கேட் போர்டு இருக்குது, வேப் போர்டு இருக்குது. ஒரு ஸ்கேட் போர்டு தான் ஸ்கேட் போர்டு
ஓ, இங்கே இங்கே பாருங்கள், ஸ்கேட் போர்டு. இதெல்லாம் எவ்வளோ சார்?
ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீலேருந்து வரும்.
ஓ ஓ செவன் ஹண்ட்ரடு.
அதான் ஜோ இது ஜோனக்ஸ் கம்பெனி.
ஓ, ஜோனாக்ஸ். இங்கே பாருங்கள், செம்ம சூப்பராக. இதை ரொட்டேட் பண்ணுங்கள் சார். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்குங்க.
வேப் போர்டு தான்.
அடுத்தது சார்?
இது வேப் போர்டு. இது வேப் போர்டு வரும்.
ஓ, இது சார்
இது தௌசண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும்.
த்ரீ ஃபிஃப்டி. இங்கே பாருங்கள், லைட்டு கூட எரியுது பாருங்கள்.
லைட் வரும், லைட்.
நைட் நேரத்தில் கூட போகிறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது.
ये करें बता फिर वही
ஓ, க்ரிப் இருக்குது பாருங்கள், கால் வச்சு அப்படியே கரெக்டாக நிற்கிறதுக்கு. இதெல்லாம் எவ்வளோ sir price?
वो thousand two fifty.
Thousand two fifty. இங்கே பாருங்கள், ஒன்லி ஃபார் wholesale மட்டும். நீங்கள் வந்து இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணக்குள்ளே நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். உண்மையாகவே wholesale மட்டும்தாங்க. இதெல்லாம் பாருங்கள், ஸ்கேட்ஸ் இது பிடிச்சிக்கிட்டு போகிற மாதிரி கூட இருக்குது.
ஸ்கூட்டர். ஆ ஆமாம்.
இதெல்லாம் எவ்வளோ sir?
वो thousand sorry nine fifty only.
Nine fifty, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் தராங்க. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே வந்து sports ஐட்டம் தான். ஏன்னா கடை எவ்வளோ சின்னதாக இருக்குதுன்ட்டு நினைக்காதீங்க, குடோன் அவ்வளோ பெருசாக இருக்குது. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்லாம் இருக்குது. ஓகே மக்களே, thank you.